கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் 3, கர்மயோகம், பதம் 6. கர்மேந்திரியாணி சம்யம்ய ய ஆஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யாச்சார ச உத்யதே. அதாவது டிரான்ஸ்லேஷன், புலன்களையும் புலன் உறுப்புகளையும் கட்டுப்படுத்தி அதே சமயம் புலன் இன்பப் பொருள்களில் மனதை செலுத்தி கொண்டிருப்பவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். அதாவது பகவான் இங்கே என்ன சொல்கிறார் அப்படின்னா, யாரொருவன் புலன்களை கட்டுப்படுத்துகிறதா நினச்சிக்கிட்டு மனசால் அந்த புலன் இன்பத்தை எண்ணி அதில் மனசை செலுத்தி எப்படி நாம் சந்தோஷமாக இருக்கலாம், புலன்களை நாம் அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கக்கூடியவன் மித்யாச்சார, மித்யா ஆச்சார அப்படின்னா போலி, போலி மனிதன் அப்படின்னு இங்கே பகவான் சொல்கிறாரு. சதா பகவானை நினைத்து பகவானை மனதில் தாங்கி மனதை தூய்மைப்படுத்தாத ஒருவன் புலன் இன்பத்தை நோக்கி தன்னுடைய மனதை செலுத்திக்கிட்டு மனதை தூய்மைப்படுத்தாமல் வரட்டு தத்துவ ஞானத்தை பேசிக்கிட்டு புலன் இன்பத்தை எண்ணி ஏங்கி, ஆனாலும் வெளிப்பார்வைக்கு சந்நியாசி, நான் சந்நியாசி, நான் யோகி அப்படின்னு அவங்களுடைய வெளித்தோற்றத்தை மாற்றி அமைத்து மனதளவில் எல்லாத்துக்குமே ஆசைப்பட்டு புலன்களை அடக்காமல் புலன்கள் போகிற போக்கில் போய் புலன் இன்பத்துக்காக ஏங்கி இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய சந்நியாசிகள், போலி சந்நியாசிகள் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு எந்த விதமான நல்ல மதிப்பும் கிடைக்காது அப்படிங்கிறத பகவான் இங்கே சொல்கிறாரு. மனதை தூய்மைப்படுத்தினால் மட்டுமே நம்மளுடைய புலன்களை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் பகவான் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறாரு. மனதை தூய்மைப்படுத்தாமல் நாம் புலன்களை அடக்கிக்கிட்டால், அடக்கிறதா நினைக்கிறது, அடக்க முடியும்னு நினைக்கிறது சாத்தியம் கிடையாது. அதை தான் பகவான் இங்கே சொல்கிறாரு இந்த ஸ்லோகத்தில். ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய்.